இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நீர் எங்கள் மீது கொண்டிருக்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை அன்பு செய்வது போல நாங்களும் உம்மை அன்பு செய்யவும் எங்களோடு வாழ்கின்ற மக்களையும் அன்பு செய்யவும் வரம் தாரும். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு பவுலடிகளார் ரோமிற்கு சென்று இறைவனுக்கு சான்று பகர வேண்டும் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. இவ்வாறு நாம் முதல் வாசகத்திலே வாசிக்கின்றோம். ஆண்டவர் அவர் அருகில் நின்று, துணிவோடு இரும், எருசலேமில் என்னை பற்றி சான்று பகர்ந்தது போல உரோமையிலும் நீர் சான்று பகர வேண்டும் என்று கூறினார். இதுபோலவே ரோமை நகருக்கு பவுலடிகளார் சென்று ஆண்டவரின் நற்செய்தியை போதித்து ஆண்டவருக்காக தமது உயிரை தியாகம் செய்தார். நற்செய்தி வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நாம் அனைவரும் கடவுளோடு ஒன்றித்திருக்க வேண்டும் என்றும் கடவுளின் அன்பை உணர்ந்து வாழ வேண்டும் என்றும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு அறிவுறுத்துகிறார். இறைவன், இயேசு, தூய ஆவியார் மூவொரு கடவுளாக நம்மை அன்பு செய்கிறார்கள். நாமும் ஆண்டவரை அன்பு செய்து அவருடைய படிப்பினைகளை, கட்டளைகளை கடைபிடித்து நம்மோடு வாழ்கின்ற மக்களை அன்பு செய்து வாழும் பொழுது கடவுள் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். இதோ இயேசுவின் வழியாக கடவுளுடைய அன்பை நாம் நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. எவ்வாறு இயேசு தம்மிடம் வந்தவர்களையெல்லாம் அன்பு செய்தாரோ, தம்முடைய பகைவர்களையும் அன்பு செய்தாரோ, அதேபோல தம்மை துன்புறுத்துவர்களையும் அன்பு செய்தாரோ, அதேபோல நாமும் இயேசுவின் அன்பை உணர்ந்தவர்களாக சாட்சிய வாழ்வு வாழ்வோம். பகைவர்களையும் அன்பு செய்கிற வரத்தை இறைவன் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். நம்மை வெறுப்பவர்களையும் அன்பு செய்கிற வரத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிப்போம். இறைவன் நம்முடைய உள்ளத்தின் ஆசைகளை நிறைவு செய்வார். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.